Hello everyone, இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோரில் இருக்க J லெட்டரோட சவுண்டை வித்தின் டூ மினிட்ஸில் எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே ஒரு சின்ன பொண்ணு அவங்க அம்மா கிட்ட ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி, அம்மா இன்றைக்கி எனக்கு ஜெல்லி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அவங்க அம்மாவும் ஓகேன்னு சொல்கிறாங்க. நம்மளும் நம்மளோட ஸ்கூல் டேஸில் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட, அம்மா அது செஞ்சு வைக்கிறீங்களா, அம்மா இது செஞ்சு வைக்கிறீங்களா, சாப்பிட்ணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு போவோம்ல. ஸோ அந்த மாதிரி இந்த சின்ன பொண்ணும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு ஜெல்லி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகிறான். ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஸ்கூலில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கா. ஸோ அவங்க அம்மா அவளுக்கு bread and jam, next juice எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணும் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டே இருக்கா. அவள் அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா கிச்சனில் இருந்து ரெண்டு கையிலையும் பிளேட்டோட வித் ஃபோர் லேயர்ஸ் ஆஃப் ஜெல்லியை அவளுக்கு சர்ப்ரைஸாக கொண்டு வராங்க. அவங்க கொண்டு வரும்போது அந்த ஜெல்லி அப்படியே தழும்புது. அந்த ஜெல்லியை பார்த்த உடனேயும் அந்த பொண்ணு ரொம்ப ஹாப்பி ஆகிறா. ஸோ ஜே லெட்டரோட ஆக்ஷன், ஜஸ்ட் இமேஜின், உங்கள் ரெண்டு கையிலையும் பிளேட் இருக்குது, அந்த பிளேட்டில் ஜெல்லி இருக்குது, அது அப்படியே தழும்புது. ஸோ அதுதான் ஜே லெட்டரோட ஆக்ஷன். தென் ஜே லெட்டரோட சவுண்ட் ஜ ஜ ஜ. ஓகே, இப்போ ஒரு சாங் கேட்கலாம். Jelly and jam, jelly and jam, jingling on the plate. Oh, what will I eat with it? Ch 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 ch. Okay, story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். Jam, jam. இங்கே ஜேயோட சவுண்ட் எப்படி சொல்கிறோம்? ஜ ஜ jam. Jungle, jungle. Jump, jump. Jacket, jacket. Jar, jar. அவ்வளோதாங்க ஜேயோட சவுண்டு. ஈஸி தான். நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் ஈஸியாக இருக்கும்.